Hi hello friends, welcome to Vinu Garden. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோஸ் போஸ்ட் பண்ணி, அதனால தான் இப்போ ரேண்டமாக ஒரு கார்டன் டூர் காமிக்கலான்ட்டு உங்களுக்காக இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நான் நம்புகிறேன். எந்தெந்த வெரைட்டி எவ்வளோ பூத்துருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்துட்டு சென்டிமெண்டல் பலூன் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. 3 பூ போல் அழகாகவே பூத்துருக்கு. பாருங்கள், 4-5 பூவே பூத்துருக்கு நல்லா. பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருந்தால் கொஞ்சம் இக்னோர் பண்ணிக்கோங்க. இங்கே பக்கத்தில் வேலை செஞ்சிட்ருக்காங்க, அதனால் நாய்ஸ் கேட்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் டபுள் வெரைட்டி கலரில் எல்லோ கம் ஆரஞ்சு மாதிரி இருக்க ஒரு வெரைட்டி இது. இதில் பாருங்கள் எத்தனை பூ போல் பூத்துருக்கு. இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ரெயின் நல்லா தான் பேஞ்சிட்டு இருந்தது. அப்படியே விட்டதுனால இந்த த்ரிப்ஸ் அட்டாக் மாதிரி நிறையா வந்துடுச்சு. அதனால் கார்டனோட இதை வந்து போஸ்ட் பண்ண முடியல. இந்த மாதிரி உங்களுக்கே தெரியும், சுருள் சுருளாக இருக்குது. இப்போ தான் நான் வந்துட்டு மருந்தடித்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் பண்ணிட்டு வந்துட்ருக்கேன். இது வந்து பீச்சு. சம்மர் சீசனுக்கு பொதுவாகவே குட்டி குட்டியாக தான் பூக்கும். ப்ளஸ் இந்த பூச்சி தாக்குதல் அதிகமாகவே இருக்கும். நம்ம டே டு டே வந்துட்டு ஷவர் பண்ணிகிட்டே இருக்கணும் ரோஸ் பிளான்ட்ஸை, அப்போ தான் நல்லாவே பூக்கும். பாருங்கள், இப்போ இது பார்க்குறீங்கன்னா இது வந்துட்டு ராக் ஸ்டாருன்னு சொல்லுவாங்க, இல்லை டார்க் ஆரஞ்சு. உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது பாருங்கள். இது ஒரு பூ போல் பூத்துருக்கு. இங்கே ஒரு மொட்டு போல் வச்சுருக்கு. ஒன்று இருக்குது பாருங்கள். அடுத்ததாக பார்க்குறது வந்துட்டு பிரின்சஸ் டி மொனாக்கோன்னு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி ஒயிட்டில் ஒரு பிங்க் ஷேடில் வர மாதிரி இருக்கும். இதில் எத்தனை மொட்டு வச்சுருக்குன்னு பாருங்கள் நீங்களே. பாருங்கள், இங்கே இருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க. அடுத்ததாக பேபி பிங்க் ஆர் நோப்லெஸ்ன்னு சொல்லுவாங்க. எத்தனை மொட்டு வச்சுருக்கு பாருங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இது வந்துட்டு தாஜ்மஹால் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வெயில் அடிக்கிறதுனால கலர் கிளியராக தெரியுதான்னு தெரியல. பாருங்க, ரெட் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
இது வந்துட்டு பன்னீர் ரோஸு, லைட் பிங்க் ஷேடு. இது நல்லாவே பெருசாகவே நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. எவ்வளோ பெருசாக சின்ன செடியாக வாங்கி வச்சது எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க. கட்டை கூட பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அடுத்து இது வந்து டார்க் பிங்க்கு. இது கொஞ்சம் குட்டியாக பூக்குது பூச்சி தாக்குதல்னால. இப்போ மருந்து அடிச்சுக்கிறதுனால கொஞ்சம் ரெக்கவரி ஆகிட்டு வருது. பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ த்ரிப்ஸ் அட்டாக் இருக்குன்னு. இதெல்லாம் ஆன்லைன் ரோசஸ்ஸு, இப்போ தான் வளர்த்துட்டு வரேன். இதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்றதை லேட்டரான வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மல்லிப்பூ, 8 அடுக்கு மல்லி. இது எத்தனை மொட்டு வச்சுருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். வந்து கலர் சேஞ்சிங்கு, இதுவும் பூத்துருக்கு. பார்க்கலாம். இது கொஞ்சம் வெயிலில் மாற்றலான்னு ஒரு பிளான் இருக்குது இந்த 3 செடியும். ஏன்னா அதிகமாக மொட்டு வைக்க மாட்டேங்குது. மல்லிப்பூ செடி நிறைய வெயில் தேவைப்படும், அதனால் வெயிலில் வைக்கலான்னு ஒரு பிளானில் இருக்குது. இது என்னென்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இது பேர் வந்து மூன் ஸ்டோன். எவ்வளோ அழகாக க்ரீம் கலரில் இருக்குது பாருங்கள், சூப்பராக. இது பக்கத்தில் இருக்கிறது வந்து மினி லாவெண்டர். இது மினி சைஸில் தான் பூக்கும். லாவெண்டர் ஷேடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கலர் பாருங்கள், லாவெண்டர் கலர் எவ்வளோ பூத்துருக்கு பாருங்க. அடுத்தது இது வந்து அபிஷரிக்கான்னு சொல்லுவாங்க. இதுவும் நிறையவே பூச்சி வந்து தாக்கிடுச்சு. இப்போ தான் ரெக்கவரி ஆகிட்டு வருது இந்த செடியும். அதுக்கப்புறமா இந்த செடி ரொம்பவே ரேர் கலெக்ஷன், கேலக்ஸி க்ளூன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ரொம்பவே லைட்டு வயலட் ஷேடு இது. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் இந்த கலர்லலாம் ரோசஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே லைட்டு வயலட் ஷேடில் தான் இருக்கும் அது, பார்த்தீங்கன்னாவே தெரியும். அடுத்து இது மினி பட்டன் பிங்க்கு, ரொம்ப லைட் கலர் இது. அடுத்து இங்கே பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த இது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இது பேர் வந்து கிளாடியேட்டர். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாங்க தெரியும். இதோட தன்மையே பெருசாக பூக்கிறது தான். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
அடுத்ததாக இது மினி ரெட்டு பட்டன்னு சொல்லுவாங்க. பாருங்க, கிரிக்கிரியில் வந்துட்டு இது லைட் ஆரஞ்சு கிரிக்கிரி வெரைட்டி. ஆனால் பார்க்க ஒயிட் கலர் மாதிரி தெரியுது. அடுத்து மோகனான்னு சொல்லுவாங்க. செம்ம டார்க்கில் பூக்கும் இந்த எல்லோ. கொஞ்சம் மீடியம் சைஸ் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. என்ன செம்ம டார்க்கில் இருக்குது பாருங்கள். அடுத்து இது கிளைம்பிங் வெரைட்டியில் கொடி கொடியாக போகக்கூடிய ஒரு டைப்பு. எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். நடுவில் எல்லோ, சுற்றிலும் ஒயிட்டு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து இது வந்துட்டு ஆரஞ்சு கிரிக்கிரிலே பெரிய சைஸு. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்கள். அடுத்து ஒயிட் பன்னீர், நீங்கள் யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒயிட் பன்னீர் ரோஸ் தான் இது. எத்தனை பூத்துருக்கு பாருங்கள். இது தொட்டோன்னே உதிர்ந்துடும். அடுத்து இங்கே பாருங்கள், 7 டேஸில் என்கிட்ட சாண்டல் இருக்குது. இதோட தன்மை 7 நாள் பூக்குன்றது தான் இதோட கான்செப்ட்டு. எத்தனை பூத்துருக்கு பாருங்கள். 300. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள் இந்த வெரைட்டி. பேக்ரவுண்ட் நாய்ஸஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மினி ரெட் வெல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. இது அவ்வளோ ஒரு பார்க்கறதுக்கே வெல்வெட் மாதிரி இருக்கும் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ராக்ரன்ஸ் தரக்கூடிய ஒரு வெரைட்டி தான் பிரிட்டிஷ் குயின். எவ்வளோ அழகாக லைட் பிங்க்கில் இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் பெருசாக கூட பூக்கும். அடுத்த வெரைட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜுமேலியா. ஜுமேலியாவும் மூன் ஸ்டோனும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும். லைட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். லஞ்சி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வெரைட்டி பேர் வந்து ஸ்வீட் அவலாஞ்சி. இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா பேரடைஸ். இது வந்துட்டு மிடில் லைட் வயலட்டும் சுற்றிலும் பிங்க்கும் இருக்கும். இந்த மாதிரி ரோசஸ்லாம் ரொம்பவே ரேரு. இங்கே எங்கேயுமே லோக்கலில் கிடைக்காது இந்த கலெக்ஷன்ஸ்லாம். எத்தனை பூத்துருக்கு பாருங்கள்.
அடுத்து இது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா பிரியதமான்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் மினி சைஸில் பூக்கும். இங்கே பக்கத்து வீட்டில் குழந்தைய குளிப்பாட்டுறாங்க, அதனால அந்த நாய்ஸஸை தவிர்த்துருங்க. தஞ்சாவூர் பன்னீருன்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து தஞ்சாவூர் பன்னீர். இதுவும் என்னோட ஒன் ஆஃப் the ஃபேவரட்டுன்னு சொல்லலாம், டபுள் இன்ட்யூஷன். இதில் வந்து பிங்க்கு வெரைட்டி வச்சுருக்கேன். இங்கே குழந்தை குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க, அதனால் நீங்கள் அதை இக்னோர் பண்ணிவிடுங்க வாய்ஸு, பேக்ரவுண்ட் வாய்ஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய ரேண்டம் கார்டன் வீடியோ விலாக். இங்கே பாருங்கள் எத்தனை பட்டர்ஃப்ளைஸ் பறந்துட்டுருக்கு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரோஸ் பிளான்ட்ஸை பற்றி எது டீட்டெயில்ஸாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஆன்சர்ஸை உடனே நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். Thank you.